All bags are கேக்குங்க. ஸோ எல்லா பேகுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து All lamps are கேக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா லேம்புமே கேக்குங்க. ஆனால் பேகுக்கும் லேம்புக்கும் ரிலேஷன் தெரியாதுங்க நமக்கு. இப்போ ஆன்சர் பண்ணுவோம். ஸோ சம் lamps are பேக்குன்னு கொடுத்துருக்காங்க. சம் lamps are பேக்குங்க. ஸோ சம் lamps are பேக்குங்கிறது ஒன்று, ரைட்? நம்ம கன்க்ளூஷன் தெரியாது. அடுத்தது நோ லேம்ப் is பேக்குன்னு கொடுத்துருக்காங்க. No lamp is bag, right? அப்போ இந்த இடத்த ரொம்ப ப்ராப்பராக கவனிங்க. நைன்த் கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் இந்த நைன்த் கொஷினுடைய கான்செப்ட்ல தப்பு பண்றதுக்கு பாசிபிள். என்னன்னா சார் சம் பேக்ஸ் ஆர் லேம்ப்னு இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு கேள்வியில நம்ம வந்துட்டு அந்த சம்மை வந்து ரிலேட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல அது தப்புன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நோ லேம்ப் is பேக்குன்னு சொல்லும் பொழுதுங்க, ரைட், இப்போ கரெக்டாக தானே இருக்கு, ரைட்? லேம்பும் பேக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கு. லேம்புக்கும் பேக்குக்கும் சம்பந்தம் இல்லாம தனித்தனியா தான் நீங்க வரைஞ்சிருக்கீங்க. அப்ப எந்த லேம்புமே பேக் இல்லைன்னு சொல்றது சரியா இருக்குமா அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸ்டேட்மெண்ட்ல என்னவாக இருக்கணும்? நோ அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தான், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டா இருந்தா தானே கன்க்ளூஷன் நெகட்டிவா இருக்கணும். அப்போ ஸ்டேட்மெண்ட்ல நெகட்டிவ்ல எதுவுமே கிடையாது. அப்ப நோ அப்படிங்கிற ஒரு விஷயம் நெகட்டிவா கன்க்ளூஷன் வர்றதுக்கு பாசிபிள் இல்லை. அப்ப ரெண்டுமே தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. அதிகபட்சமா இந்த மாதிரி கேள்வி, இந்த நைன்த் கொஷின் மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு ரெண்டுமே இல்லை, ரெண்டுமே தவறு அப்படிங்கிறது தான் நினைப்போம். இதுல இன்னொரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க ப்ராப்பரா. என்னன்னா இப்போ அந்த ரெண்டுமே இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் அடுத்த விஷயங்க. இப்போ நீங்க ஒரு கன்க்ளூஷன்ல ரெண்டு வார்த்தை இருக்க போது ரெண்டுமே ஒரே வார்த்தையா இருந்துச்சு அப்படின்னா நீங்க கேர்ஃபுல்லா கவனிக்கணும். ரெண்டுமே ஒரே வார்த்தையா இருந்துச்சு அப்படின்னா நீங்க கேர்ஃபுல்லா கவனிக்கணும். அப்போ ஒன்னு சம்மு ஒன்னு நோ இருந்துச்சு அப்படின்னா, ரைட், நீங்க ப்ரா இதனுடைய பாசிபிலிட்டி டயக்ராம் அப்படிங்கிறது ஒன்று ட்ரா பண்ணணும். இப்போ நான் வந்துட்டு பேகுக்கும் லேம்புக்கும் ரிலேஷன் இல்லாம ஒரு முறை டிராயிங் வரைஞ்சிருக்கேன், ரைட்? ஒருவேளை இப்படி கூட நான் ட்ரா பண்ணலாம் இல்லைங்களா? என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா சம் பேக்ஸ் ஆர் கே கேக்கா, so some bag are cake. அடுத்து some lamps are cake, so some lamps cake அப்படிங்கிற மாதிரி நான் இப்படி இப்படி ட்ரா பண்ணி காமிக்கிறேன், ரைட்? இப்படி ட்ரா பண்ணணுமா அப்படின்னா எப்போ இப்படி ட்ரா பண்ணணும், ரைட்? இது வந்து ஒரு பாசிபிலிட்டி, ரைட்? அதனுடைய பாசிபிள் வந்து நம்ம செக் பண்றோம். இப்படியும் அந்த டயக்ராமை ட்ரா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நம்ம பாசிபிள் டயக்ராமை ட்ரா பண்ணணும் அப்படின்னா ரெண்டு டேர்ம் ஒரே டேர்மா இருந்து கன்க்ளூஷன்ல ஒன்று சம்மு இன்னொன்று நோ அப்படின்னு இருந்தா மட்டும்தான் செக் பண்ணணும், ரைட்? இங்க லேம்ப்ஸு பேக்ஸு லேம்ப்ஸு பேக்ஸு ரெண்டுமே ரெண்டே, அந்த ரெண்டு கன்க்ளூஷன்ல இருக்கக்கூடியதும் ஒரே பாருங்க. அதுல ஒன்னு சம் இருக்கு கன்க்ளூஷன், ஒண்ணுல நோ இருக்கு. இந்த கேஸ்ல மட்டும்தான் நீங்க பாசிபிள் பார்க்கணும். இப்போ நீங்க பாசிபிள் பார்க்கும் பொழுது ஸோ ஃபர்ஸ்ட் கன்க்ளூஷன் நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகுதா, right? Some bag lamp lamp some lamps are பேக்குன்னு சொல்றது சரியா இருக்கா?
Some lamps are பேக்குன்னு சொல்றது கன்க்ளூஷன் ஒன்னுங்கிறது இந்த டயக்ராம் படி சரிங்க, ஒன்று. அடுத்து இங்க டயக்ராம் ரெண்டு படி, ரைட், கன்க்ளூஷன் ரெண்டுங்கிறது இந்த டயக்ராம் படி சரி. ஏன்னா பேகும் லேம்புக்கும் சம்மந்தமே கிடையாது. நோ லேம்ப் is a பேகுங்கிறது சொல்லும். அப்போ இந்த ரெண்டுல எது வேணாலும் வரலாம், எது வேணாலும் வரலாம் அப்படிங்கும் பொழுதுங்க either one or two follows. இதை நல்லா நான் திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்றேன், ப்ராப்பரா கவனிங்க. Either one or two, one or two follows. ஒன்னு சரியா இருந்தா ரெண்டு தவறு, ரெண்டு சரியா இருந்தா ஒன்னு தவறு. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்னு சரியா இருக்க பாசிபிள், ரைட்? இந்த நைன்த் கொஷின் ப்ராப்பரா கவனிங்க. இந்த எய்தர் ரூலை எப்போ ஆம்ப் அப்ளை பண்ணணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. எய்தருங்கிற ஒரு ஆப்ஷனை நீங்க ஆன்சரா சூஸ் பண்றதுக்கு எப்போ பாசிபிள் அப்படின்னா, ரெண்டுமே கன்க்ளூஷன்ல இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தையும் ஒரே வார்த்தையா இருக்கணும். அந்த வார்த்தை மாறி கூட இருக்கலாம், சரிங்களா? ரைட், ஃபர்ஸ்ட் லேம்பு அடுத்து பேக்கா இருக்கலாம், இல்லை அடுத்து பே ஃபர்ஸ்ட் பேக் அடுத்து லேம்பா இருக்கலாம், அது இஷ்யூ கிடையாதுங்க. ரெண்டுமே ஒரே டேர்ம்ஸா இருக்கணும். அடுத்தது ஒன்று சம்முலையும் இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா நோலையும் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, right, either one or two follows அப்படிங்கிற ஆன்சர் வரும். எப்பனா இது ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆகும் பொழுது, ஸ்டேட்மெண்ட் படி ஸ்டேட்மெண்ட்ல இருக்கக்கூடியதுக்கு நீங்க வென் டயக்ராம் பாசிபிள், ஒரிஜினலா ஸ்டேட்மெண்ட்ல என்ன டயக்ராம் கொடுத்துருக்காங்க, அதுக்கான பாசிபிலிட்டி டயக்ராம் என்ன, இந்த ரெண்டு டயக்ராமையும் நீங்க ட்ரா பண்ணும் பொழுது அந்த ரெண்டு கன்க்ளூஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகும் பொழுது மட்டுமே எய்தர் ஒன் ஆர் டூங்கிறத ஆன்சரா சொல்லுவோம். ஒருவேளை அந்த ரெண்டு கன்க்ளூஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா ரெண்டுமே இல்லைன்னு முத யோசிச்சோம் இல்லைங்களா, அதை தான் ஆன்சரா சொல்ல போறோம், ரைட்? இந்த மாதிரி பின்னாடி இன்னும் எய்தரா இருக்க கொஷின் ஆன்சர் வர மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு கேள்விக்கு மேலே நான் வச்சிருக்கேங்க. ஒன் பை ஒன்னா நம்ம செக் பண்ணுவோம், ரைட்? மறுபடியும் ஃபைனலாக ஒரு முறை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த இடத்துல ஏன் சார் நீங்கள் இதை ஆன்சராக சொல்றீங்க, ஏன் ரெண்டுமே தப்புன்னு சொல்லக்கூடாதா, நீங்கள் தான் சொன்னீங்க, ரைட்? சம் பாசிட்டிவ்ல இருந்துச்சு, நெகட்டிவ் இல்லைன்னா நெகட்டிவ் கன்க்ளூஷன் வராது அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் நம்ம அதுதான், அது மட்டும்தான் கன்க்ளூஷன் சொல்லல, பாசிபிளா சொல்றோம். ஒன்று ஒன்று வரலாம், இல்லை ரெண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் சொல்லணுமே சொல்றோமே தவிர ரெண்டு தாங்கிற உறுதியான கன்க்ளூஷனை நம்ம சொல்ல கிடையாது, ரைட்? அப்போ இந்த இடத்துல எய்தர் ஆர்ல ஒன் ஒன் ஆர் டூல நெகட்டிவ் வரலாம். ஆனா பாசிபிலிட்டி, அதாவது ஸ்டேட்மெண்ட்ல பாசிட்டிவா இருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கன்க்ளூஷன் வந்து நெகட்டிவா சொல்ல முடியாது, ரைட்? இந்த எய்தர் ஆர் கான்செப்டை நான் இன்னமும் பின்னாடி ஒரு சில கேள்விகள்ல இன்னும் டீட்டெயிலாகவும் எக்ஸ்பிளைன் பண்றேங்க, சரிங்களா? ரைட்.